வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் கேடிசி நகரில் மூணு புள்ளி நாற்பது சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு சதுரடியில் வடக்கு மற்றும் மேற்கு பார்க்க ஃப்ளாட்டில் வடக்கு பார்க்க தல தலைவாசல் வச்சு ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு நல்ல பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பதினாலுக்கு பதினேழுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதிலே போர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஹால் பதினாறுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தென்காசியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் பாவூர்சத்திரம் கேடிசி நகர் இருக்குது. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூமும் வந்திருக்கு. கேடிசி நகரில் திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் ஐயா கோயில் இருக்கும். அந்த ஐயா கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இந்த வீட்டோட ரேட் முப்பத்தி மூணு லட்ச ரூபாய், ரேட் நெகோஷியபிள். ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வரதா இருந்தால் ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. சைட் விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர் பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் தென்காசி மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி கொடுக்குறோம். ஒரு நல்ல வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.